இப்போ நான் ஹலீம்கிட்ட கேட்குறது, அவர் சொன்னதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். மற்ற தேவையற்ற விவகாரங்களை பேச வேணாம். இப்போ நான் இப்போ அப்படின்னா விவாதம் இல்லை, ஒரு நிமிஷம், இல்லை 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 இப்போ என்னென்னா சர்ச்சைக்குள்ளே போனால் விவகாரம் நம்ம பேசுகிறோடைய பொருள்.
இல்லை, நான் தேவையற்ற இல்லை நான் இல்லை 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 இப்போ நான் வந்து
இப்போ நான் வந்து நான் எப்பவுமே கேளுங்க, மற்ற ஆட்கள் மாதிரி சத்தம் போட்டு வேலைக்கு ஆகாது. என்னுடைய பேசுனா கருத்துரையாளர்கள் தங்கள் கருத்தை வைங்க.
அதைத்தான் நாங்களும் விரும்புகிறோம், நாகரிகமாக வருகிறேன்.
நீங்கள் நாகரிகமாக வருங்க, நாகரிகமாக வருங்க. ஏன்னா சத்தம் போட்டால் போகாது.
அதாவது அவருடைய பேச்சை நான் வந்து மறுக்கவே இல்லை. அதாவது அவருடைய பேச்சை வந்து நான் காது கொடுத்து கேட்க தான் செஞ்சேன்.
மறுக்கலை. ரைட், க சரி சரி சரி, ரைட், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆனால் இரண்டு வார்த்தைகளை தான் நாங்கள் கண்டம் பண்ணோம். இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது ஒன்று.
இப்போ இப்போ ரைட், பயன்படுத்தக்கூடாதுன்னா ஓகே, முடிஞ்சுது.
இப்போ ஓகே, இப்போ இரண்டாவது, இப்போ இந்த வக்குப்பு என்றாலே என்னென்றால் இது ஒரு தானம், நிலையான தர்மம்.
ரைட், வக்குப் சொல்லுங்க. தானம் தர்மம்
அதாவது ஒரு சொத்துக்களை வந்து ஏழை எளிய மக்கள் பயன்படட்டும்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்ட சொத்துக்கள். பெரும்பாலான முஸ்லீம் மன்னர்கள், பெரும்பாலான முஸ்லீம் தனவந்தர்கள் தங்கள் சொத்துக்களை தானமாக கொடுத்து எனக்கு பின்னாடி இந்த இந்த சொத்துக்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு பயன்படட்டும்னு சொல்லி கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு இருபத்தெட்டுலேயே வந்து வெள்ளையர்கள் ஆட்சியிலே வந்து இந்த வக்குப் சொத்துக்களை ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட இருபத்தி மூணா சரி.
இருபத்தி மூணு இருபத்தி மூணு
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமர் ஆனதுக்கப்புறம் எதெல்லாம் வக்குப்பு சொத்துக்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டு அது முறைப்படுத்தப்பட்டன.
அது ஐம்பத்தி எட்டில், ஐம்பத்தி நாலில் இல்லை நான் சொல்கிறேன்.
ஐம்பத்தி நாலுல ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், நீங்க சொல்ல பாருங்க. ஐம்பத்தி எட்டில் ஒவ்வொரு மாநிலமும் வக்குப் வாரியம் அமைக்கலாம், அதான் சொல்ல வரேன்.
Very good, very good,
அப்போ ஒவ்வொரு மாநிலமும் கிட்டத்தட்ட முப்பத்தாறுக்கு மேற்பட்ட வக்குப் வாரியங்கள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கின்றன. இதெல்லாம் சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலையும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் தோழர் சொன்னது மாதிரி அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை.
very good.
அந்த அமெண்ட்மெண்ட் எல்லாம் யாரும் வந்து எதிர்க்கலை, அது ஒன்றும் ஒரு மோசடியாக எந்த அமெண்ட்மெண்ட்டும் இல்லை.
சரி,
ஏன் இப்பொழுது மட்டும் எதிர்க்கிறார்கள்?
ஆ இந்த இப்போ இதை இதை கேள்வி நீங்கள் அழகாக பதில் சொல்லுங்கள், அழகாக பதில் சொல்லுங்கள்.
அதைத்தான் நம்ம பேசணும், அதைத்தான் பேசணும். இப்போ அவர் சொன்னார் முக்கியமான அமெண்ட்மெண்ட் வந்து என்னன்னா பெண்களுக்கு பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ரெப்ரசன்டேஷன்
ஏற்கனவே தமிழ்நாட்டில் பன்னிரெண்டு வக்குப் போர்டு உறுப்பினர்கள் இரண்டு பேர் பெண்கள் தான்.
பெண்கள், ஆ
பெண்கள் ஏற்கனவே வக்குப் போர்டில் இருக்கிறார்கள் ஒன்று. இரண்டாவது, இவர்கள் சச்சார் கமிட்டியை எடுத்து சொன்னாங்க. சச்சார் கமிஷன் கொடுத்த அறிக்கை என்பது மன்மோகன் சிங் காலத்திலேயே வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல துவங்கப்பட்ட அறிக்கை ரெண்டாயிரத்தி பத்துல கொடுத்தாங்க. அதன் பிரகாரம் இந்தியாவில் இருக்கின்ற முஸ்லீம்கள் தலித் மக்களை காட்டிலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னாங்கல்ல, ராஜேந்திர சச்சார் சொன்னார்ல.
கீழர் ராஜேந்திர சச்சார்
அந்த விஷயம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த பத்து வருஷத்துல சச்சார் கமிட்டி கொடுத்த அறிக்கையில் இந்த விஷயத்தை நாங்கள் மாற்றியிருக்கிறோம் என்று பாஜக சொல்லுமா? சொல்லாது. ஒன்று.
பத் பத்து வருஷத்தில்
இரண்டாவது, இந்த சச்சார் கமிஷன் கொடுத்த அறிக்கையின் பிரகாரம் நீதியரசர் அமித் குந்து குண்டு அவர்கள் தலைமையில ஒரு கமிட்டி போடப்பட்டது. நான் முடிச்சுக்கிறேன், அப்புறம் பேசுங்க நீங்க. அமித் குண்டு தலைமையில் ஒரு கமிட்டி போடப்பட்டு சிறுபான்மையர் நல வாரியமே அதுக்கப்புறம் தான் அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இப்ப சிறுபான்மையர் நல வாரியத்தினுடைய எந்த சிறுபான்மையை சார்ந்தவர் இன்னைக்கு அமைச்சராக இருக்கார்? கிரண் ரிஜிஜு தான் இருக்கார். அவர் என்ன சிறுபான்மை பிரிவு? அது அது வேற விவாதம். இன்னைக்கு சிறுபான்மை நல வாரியம் கீழே இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கின்ற எல்லா வக்குப் போர்டு விஷயங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க, அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்க? முஸ்லீம் அல்லாத இரண்டு பேரை உறுப்பினராக கொண்டு வரலான்னு. நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை இருக்கிறது.
இந்து அறநிலைத்துறையை சார்ந்த ஒரு கல்லூரி பழனியாண்டவர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ஒரு ப்ரொஃபஸருக்கு வேலைவாய்ப்பு வந்த பொழுது முக்கியமாக அரசு கொடுத்த சரத்து என்ன தெரியுமா? இந்த வேலைக்கு இந்து சமயம் சார்ந்த இந்து மதத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் அப்ளை பண்ணணும்.
Very good, very good. நார்த்திகரோ இஸ்லாமியரோ மற்ற சமூகத்தை சார்ந்தோ இல்லை, வரக்கூடாது.
அதை நம்ம வரவேற்கிறோம், அதை வரவேற்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ரைட், சரி.
இப்படி இருக்கையில் நீங்கள் இருக்கின்ற இந்த வக்ஃப் போர்டு உறுப்பினராக ஏன் நான் முஸ்லீமை சேர்க்கணும், உறுப்பினராக போடணும், என்ன நோக்கம்?
ஏன் முஸ் இல்லை அந்த முஸ்லீம் அல்லாத முஸ்லீம் நம்பிக்கை, அதாவது இப்படி சொல்லுங்க, நான் முஸ்லீம் சொல்லாதீங்க, முஸ்லீம் மதத்தில் நம்பிக்கை இல்லாத வேறு சித்தாந்தை கொண்டவர்கள், அதுல திராவிட கழகமாகவும் இருக்கலாம், வேறு ஆள்களாகவும் இருக்கலாம்.
நபர்களை அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். முஸ்லீம் அல்ல முஸ்லீம் அல்லாதவர்கள் ஏன் கொண்டு வரணும்? ஒன்று.
சரி சரி
இரண்டாவது, தோழர் பேசும்போது சொன்னார், இந்தியாவில் இருக்கின்ற ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் வந்து ஒரு என்னமோ குட்டி பாகிஸ்தானாக இருக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை பேசினார்.
சரி சரி.
இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த வார்த்தைகளை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒன்று. இரண்டாவது, முக்கியமா இந்த சச்சார் கமிட்டி வந்து வக்ஃப் போர்டை பற்றி என்ன சொன்னாங்க, என்ன நிறைவேற்றுறாங்க, அதை முதல்ல விளக்கணும். சச்சார் கமிட்டி வக்ஃபு போர்டை பற்றி என்ன கோரிக்கை வைத்தது, அதை என்ன கோரிக்கையை இந்த கடந்த அரசு நிறைவேற்றலை, அதை நாங்கள் நிறைவேற்றிட்டோம். ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட் என்னன்னா, இப்போ வந்து ஒம்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி கிடையாது.
ஆமாம்
கிட்டத்தட்ட இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியா முழுவதும் நாலு லட்சம் ஏக்கர் இடங்களை கையகப்படுத்தி இருக்கின்றன வக்ஃபு போர்டும் அதன் நிறுவனங்கள் சார்ந்தவர்கள். டெல்லியில வந்து நூத்தி இருபத்தி மூணு சொத்துக்களை கையகப்படுத்தினாங்க. அது இப்பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசுடைய அமைச்சகம், அதாவது கிட்டத்தட்ட வந்து ஹவுசிங் போர்டு உள்ள அமைச்சகம் அந்த நூத்தி இருபத்தி மூணு சொத்துக்களையும் இன்னைக்கு அவர்கள் கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இது என்ன நான் திட்டவட்டமாக நான் வந்து இந்த விஷயத்தை சொல்றேன்னா, இன்னைக்கு ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர், கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் சொத்துக்கள் சொல்றீங்கல்ல, இந்த சொத்துக்கள் மேல் இந்த அரசுக்கு ஒரு உறுத்தல் இருக்கிறது.
ஆமாம், எட்டு லட்சம்.
ஒன்று. இரண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் பின்தங்கியதன் காரணமாக அந்த பாஜகவினரை உற்சாகப்படுத்துவதற்காக இந்த சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இத இந்த குற்றச்சாட்டை அமி அகிலேஷ் யாதவ் வெளிப்படையாக வச்சிருக்காரு,
சொல்ல போனா இன்னொன்னு யாதவ் வச்சிருக்காரு. இன்னொரு விஷயம் தோழர் சொன்னாரு, ஏன் மாவட்ட கலெக்டர் தானே கொடுக்குறோம், மாவட்ட கலெக்டர் நினைச்சா வந்து ஒரு வக்ஃபு போர்டு சொத்து. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
சொன்னார், டிடி சொன்னாங்க.
நான் என்ன கேட்கிறேன், இப்போ வந்து வக்ஃபு போர்டுக்கே வந்து இந்த இருந்த உரிமையை இன்னைக்கு தூக்கி மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்குறீங்க. மாவட்ட ஆட்சியர் இந்த சொத்து வந்து வக்ஃபு போர்டு சொத்து இல்லைன்னு சொல்லிவிட்டால் நீங்க நீதிமன்றம் போய் தான் அதை சரி பண்ணணும், பல வருஷம் ஆகும்.
அது பல வருஷம்.
அது வரைக்கும் அந்த சொத்துக்களுடைய நிலை என்ன? இன்னைக்கு இந்தியாவில், தமிழ்நாட்டை விட்டுருங்க, வட இந்திய மாநிலங்களில் ஏராளமாக வந்து பார்த்தீங்கன்னா புல்டோசர் கொண்டு இடிக்கிறதுக்கு உத்தரவிட்டது யார்? அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான். இன்னைக்கு வந்து வட வட இந்தியாக்களில் நான் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன்.
அது அரசு அரசு
வட இந்தியாக்களில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் அரசு சார்பாக நடந்து கொள்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை உச்ச நீதிமன்றம் வைத்ததா இல்லையா? வைத்தது தானே.
இல்லை, வட இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடக்கலையா?
இல்லை, நான் நான் வந்து பெரும்பான்மை எல்லாருக்கும் சொல்றேன், இந்தியா முழுவதும், இந்திய தமிழ்நாட்டிலையும் தான், இந்தியா முழுவதும்.
இல்லை, இந்த செய்திக்கு இல்லை, நான் வக்ஃபு போர்டுக்கு சொல்லலை, பொதுவாக தமிழ்நாட்டில் ஆ
அப்ப இந்த குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன். இல்லை, நான் குறுக்கிட்டது என்னன்னா, தோழர் போற போக்குல சொன்னாரு, இது மாதிரி இந்து அறநிலையத்துறையில் கூட இந்து அல்லாதவர்கள் இருக்கிறார்கள் என்று.
சொன்னாங்க.
அது யாருமே இல்லை. யாராவது ஒருத்தரை காமிக்க சொல்லுங்க. ஏன்னால் இந்து அறநிலையத்துறை வந்து இப்போ சமீபத்தில் வேலைவாய்ப்பில் கூட வந்து அவங்க குறிப்பிட்டு அடிக்கோடிட்டு சொன்ன விஷயம், இந்து மதத்தை சார்ந்தவர்கள், இந்து நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும்தான் வேலைக்கே எடுப்போம் அப்படின்னு. அது முக்கியமானது. அதனால யாருமே இல்லை, இருந்தால் சொல்ல சொல்லுங்க.
நீங்க சொன்ன கருத்தை தான் நான் அவர்கிட்ட கேட்டேன், அவர் இருக்கிறாங்கிறார்.
ம் இல்லை, நான் அதை உறுதியாக சொல்கிறேன். அப்படி இல்லை என்று இந்து அறநிலையத்துறை அமைச்சரே சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கு.
சரி சார், இந்த கருத்துக்கு நீ பதில் சொல்லிட்டீங்க.
இல்லை தோழர், ஒரே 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 ஒரு கேள்வி.
உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை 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 ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் சேர்த்து பேசுங்க.
நாளைக்கு மாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக
இல்லை தோழர், அண்ணனுக்கு ஒரே ஒரு கேள்வி. சச்சார் கமிட்டி கமிஷன் கொண்டு வந்த விஷயத்தை இந்த கடந்த பத்து வருடங்களில் பாரதிய ஜனதா கட்சி எதை நிறைவேற்றி இருக்கிறது? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
முடியலைங்க.
மோசமான சம்பவம் பேர்.
ஒரு கலவரம் இருக்கு, அங்க தூண்டப்படுகின்றார்கள், அந்த இடத்துல ஒரு தவறு நடக்குது, அவனுக்கு எந்த ஒரு பாஸ்ட் ரெக்கார்டும் கிடையாது. அந்த தப்பு செய்தவன், கொடூர செயலை செய்தவனுக்கு பாஸ்ட் ரெக்கார்டு எதுவும் கிடையாது.
சட்டத்துல பாஸ் ரெக்கார்டுனாலும் தண்டனையா?
இல்ல இல்ல
என்ன என்ன என்ன
இது என்ன
இல்லைங்க, இல்ல இல்ல இல்ல
வாதம் இது?
லாஜிக் இல்லாத கேள்வி.
நான் இன்னும்
ஒரு
ஏங்க
முடிக்கவே இல்லையே.
ஒரு சார்,
உங்களை யார் சார் கேட்டா அது வாதமா பிடிவாதமா பக்கவாதமான்னு?
உங்களுக்கு பா இப்ப உங்களை உங்களுக்கு பாஸ் ரெக்கார்டு இல்ல,
நான் முதல்ல வைக்கிறேன், அப்புறம் நீங்க வாதத்தை பேசுங்க.
அந்த வாதமே தப்புண்ண.
சோ அந்த இடத்துல அவங்க அவர்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுத்தாங்க, மாலை போட்டாங்க, அந்த எம்பி பண்ணாரு, எம்எல்ஏ பண்ணாருங்கிறது எல்லாமே அதன் அடிப்படையில் நடந்த ஒரு விஷயமே தவிர பிஜேபி அரசோ அல்லது மாநில அரசோ அல்லது ஆர்எஸ்எஸ்ஓ இந்த மாதிரியான தவறுகளை ஊக்குவிக்காது.
சூப்பர்.
அதோட அந்த மேட்டர் முடிச்சுட்டு போங்க.
ஆனால் அது வந்து மகா ஒரு பயங்கரவாத சம்பவம் தானே.
இல்லை உண்மை பெண்களுக்கு ஏங்க ஒரு
இல்லை, நான் நான் கேட்குற வார்த்தையை கேளு பாருங்க.
நான் இப்படி சொல்லட்டுமா,
டிடிஎஸ் டிடிஎஸ் ஒரு பெண் கலவரத்தில் ஓடி வராள், பில்கிஸ் பானு சமைத்து கொண்டிருக்கிறாள், ஓடி செல்கின்றாள், என்னை காப்பாற்ற யாரும் இல்லை என்று அவரை கற்பழித்து பதிமூன்று பேரை படுகொலை செய்து வயிற்றில் இருந்த குழந்தை கீழே சாவடித்தார். பதினோரு ஆண்டுகள் தீர்ப்பு எப்படி வழங்கப்படுகிறது என்றால், இந்த பதினோரு பேர் விடுதலை செய்யப்பட்டவர்கள், நல்ல குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஆகவே நல்லவர்கள், அவர்களுக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இருக்கிறது, அவர்களை விடுதலை செய்கிறோம்.
நல்லவர்கள், நல்ல பின்னணி உடையவர்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறேன்.
சார்
ஒரு பாலஸ்தீனுக்கு நான் கொடுப்பேன், அது நாடு, நாட்டுக்கு நான் கொடுப்பேன், அவனும் கொடுப்பாங்க.
ஹமாஸ் இல்ல இல்ல வன்மையாக கண்டிக்கிறேன். இதை ஏங்க அந்த பாலஸ் பாலஸ்தீனத்துடைய பிரதமர் ஹமாஸை சார்ந்தவருங்க.
ஆனால் இது வேற.
இது என்னங்க இது
சார் நீங்க குறுக்கமா
அதெல்லாம் அப்புறம் பேசுங்க,
என்ன? இல்ல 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 இது ரொம்ப
சார், சுருக்கமா
அதெல்லாம் அப்புறம் பேசுங்க.
இல்ல இல்ல நான் முடிச்சுக்கிறேன்.
தோழர் தியாகராஜன் போறதுக்கு முன்னாடி நீங்க நேரம் நீ நீங்க பேசுங்க
இது இந்த நான் பேசுறேன். வரலாற்றை வந்து தவறுதலாக திருத்தி சொல்லுகின்ற இந்த செய்தி இருக்கு பாத்தீங்களா, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சார். ரைட்
ஏன்னா ஹமாஸுடைய தலைவர் தாங்க அங்க. இப்ப இதே இஸ்மாயில் ஹனியா வந்து இல்ல இல்லை நான் முடிச்சு முடிச்சுக்கிறேன்.
சார், இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வந்தேன், நீங்க டாபிக் வந்துருங்க.
இதே இஸ்மாயில் ஹனியா பாலஸ்தீனுடைய பிரதமராக இருந்தவர், அதை இப்படி சொல்றாரு.
ரைட் ரைட்.
அவர் புரிதல் அவ்வளவுதான், விட்டுங்க. இப்ப
இஸ்மாயில் ஹனியா இல்லை, இன்றைக்கு பதவியேற்றிருக்கக்கூடிய அவர் பேர் என்னது?
இல்ல இஸ்மாயில் ஹனியாவே பாலஸ்தீனத்துடைய பிரதமராக இருந்தவர்.
ஆறாண்டு காலம்.
ஓகே, முடிஞ்சு முடிஞ்சு முடிச்சு விஷயத்துக்கு வரேன் விஷயத்துக்கு வரேன்.
ரைட், அதை விட்டு பிரச்சனைக்கு வாங்க.
இப்போ கர்னல் சொன்னார்ல, வக்ஃபு போர்டில் வந்து மதமே சம்மந்தப்படலைங்க. ஏங்க வக்ஃபு போர்டு வந்து எத்தனை மசூதிகளை நிர்வாகம் செய்கிறது? இன்னைக்கு வந்து என்ன காலேஜையும் ஸ்கூலையுமா வக்ஃபு போர்டு பண்றாங்க? முழுக்க முழுக்க தொண்ணூத்தொம்போது விழுக்காடு மசூதிகளையும் தர்காக்களையும் அது வந்து அவங்களுடைய இதில் வச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இது மதம் சம்பந்தப்பட்ட இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? இன்னும் ஒன்று, இந்த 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 இடங்கள், இந்த சொத்துக்கள் யார் கொடுத்தாங்க?
இஸ்லாமிய குடும்பத்தினர் மன்னர்கள் காலத்தில் தனவந்தர்கள் வக்குப் செய்தார்கள். வக்குப்புங்கிறதே அரபி வார்த்தை தானேங்க.
ரைட் ரைட்
அரபு தானம் செய்து இதை ஏழை எளிய மக்களுக்குன்னு கொடுத்தாங்க. இதை அழகா சொல்றாங்க, ஆர்டிகல் பதினாலு சம்மந்தப்படாது, ஆர்டிகல் பதினஞ்சு சம்மந்தப்படாது, நியாயம் இல்லை.
நான் அதை வாசிச்சு தான் சொன்னேன்.
நான் என்ன கேட்குறேன், அப்போ வந்து இந்து அறநிலைத்துறையில வந்து இஸ்லாமியர்கள் நீங்க வேலைக்கு போடுவீங்களா? இந்து அறநிலைத்துறையில வந்து நீங்க ஆணையராக வந்து ஒரு கிறிஸ்துவரை போடுவீங்களா? அது தேவையில்லை. இந்த இது அவரவர்கள் ம மதத்துடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
சரி சரி
இதுல என்ன நீங்க உள்ள வர்றீங்க? ஏற்கனவே கேட்டீங்க, இது ஏன் இப்படி கொண்டு வர்றாங்க? இதுதான் தோழர் சொன்னார்ல, உற்சாகப்படுத்துறாங்களா?
சரி
இன்னைக்கு பதினொ இன்னைக்கு வந்து அந்த ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
சரி ஜேபிசி சொல்லிட்டேனே.
பத்து வருடங்களில் முதல் முறையாக, வரலாற்றில் முதல் முறையாக அனுப்புறீங்கல்ல, இப்போ உங்களுக்கே தெரியுது இல்லை. இப்போ அந்த அளவுக்கு இருக்கின்ற ஒரு மைனாரிட்டி அரசாங்கம் இன்னைக்கு வந்து அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக மைனாரிட்டி அரசாங்கம், அது மைனாரிட்டி
இல்லை, அவர் சென்னைக்கு வந்துட்டு போறார். மைனாரிட்டி அரசாங்கம்.
மைனாரிட்டி பத்தி தானே பேசுறோம்.
அரசாங்கம், மைனாரிட்டி அரசாங்கம், மைனாரிட்டி அரசாங்கம், ஒரு மைனாரிட்டி அரசாங்கம், மைனாரிட்டி அரசாங்கம், ஒரு மைனாரிட்டி
எழுபத்தாறு வருடமா மைனாரிட்டி பத்தி தானே பேசிட்டு இருக்கோம். நல்லதுங்க, முஸ்லிம்கான அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம், மைனாரிட்டி அரசாங்கம்
ஏன் சார் உங்களுக்கு ஏன் சார் அதை
அரசாங்கம், ஒரு மைனாரிட்டி அரசாங்கம்.
இருந்துட்டு போட்டுமே.
திருப்பி திருப்பி சொல்றீங்க?
அதை அவர் கேட்கணும்ல.
ஏ என்ன
ஆ, அவர் என்ன அவர் என்ன
அந்த
தொண்ணூத்தொன்பது வாங்கினவரா?
கோபப்பட போறார்?
அரசாங்கம் அந்த
ரைட்
பக்கத்துல தொண்ணூத்தொன்பது வாங்கினவரை
அரசாங்கம் இன்னைக்கு
ரைட்
வச்சுக்கிட்டு
வந்து இன்னைக்கு
ரைட்
மைனாரிட்டி
வந்து இன்னைக்கு
ரைட் சரி
மைனாரிட்டின்னா அவர் கோபம் வராதா?
வந்து இந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியாமல்
பாவம்.
தோழர் கர்னல் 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 right sir.
சும்மா அவர்களுடைய கட்சிக்காரங்களை திருப்திப்படுத்துவதற்காக கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளவு.